DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களை பற்றி பார்க்குறோம். முருகப்பெருமானின் அருள் பெற்ற அருளாளர்களை பற்றி பார்க்குறோம். நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம் இந்த நிகழ்ச்சியில். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் வந்து வள்ளியூர். கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளியூர். வள்ளியூர்னு பேரை கேட்கிற போதே வள்ளி தொடர்பானது அப்படின்னு நமக்கு புரிகிறது இல்லையா? அதாவது முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ண பிறகு வந்து உட்கார்ந்த ஊர் வள்ளியூர் அப்படின்னு வள்ளியூர் தலபுராணம் சொல்கிறது. இந்த வள்ளியூர் முருகன் ஆலயம் அப்படிங்கிறது ஒரு குடைவரை கோயில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகள் அதிகம் உண்டு, நம்ம பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலையும் உண்டு, கிழக்கு தொடர்ச்சி மலையும் உண்டு. இந்த மலைகளில் பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில்கள் அந்த காலத்திலேயே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற குடைவரை கோவில்களில் ரொம்ப பெருசு எது அப்படின்னா வள்ளியூர் குடைவரை கோயில் தான் ரொம்ப பெருசு. இந்த வள்ளியூரில் இந்த முருகப்பெருமான் ஆலயம் இன்றைக்கு இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்று காணப்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் ரெண்டு அடியார்கள், ரெண்டு பெரிய மகான்கள், அவங்க தான் காரணம். ஒருத்தர் வேலாண்டி சுவாமிகள் என்கிற பரதேசி சித்தர், ரெண்டாம் அவர் வேலாண்டி தம்பிரான் என்கிற மிளகாய் சித்தர். இப்போ இந்த வேலாண்டி சுவாமிகள்னு முதல்ல, அப்புறம் வேலாண்டி தம்பிரான். இந்த வேலாண்டி சுவாமிகளுக்கு இன்னொரு பெயர் பரதேசி சித்தர்னு சொன்னேன், அவருக்கு மிளகாய் சித்தர்னு பார்த்தேன். நம்ம இந்த பேர்லேயே பார்க்கலாம், பரதேசி சித்தர், மிளகாய் சித்தர், இந்த பேர்லேயே பார்க்கலாம். இந்த பரதேசி சித்தர் எங்கே பிறந்தார் அப்படின்னா நாங்குநேரியில் பக்கத்தில் இருக்கிற செண்பகராமப்புதூர் அப்படிங்கிற ஊரில் அவதாரம் பண்ணினார். இந்த பரதேசி சித்தருடைய குடும்பம் தாழ்த்தப்பட்ட குடும்பம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் கோவில்களுக்குள்ளே போக முடியாது, கோவிலுக்கு வெளியே தான் தரிசனம் பண்ணணும்.
நந்தனார் கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நந்தனார் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் நந்தனார். அந்த நந்தனார் காலத்தில் கொள்ளிடக்கரை ஓரமாக ஒரு கிராமத்தில் வாழ்ந்தவர் தான் நந்தனார். அந்த நந்தனார் வந்து ஒரு கோவிலுக்கு போகணும்னா கோவிலுக்கு போக முடியாது. திருப்புங்கூர் தலத்தில் நந்தி விலகிச்சு அவருக்காக. வெளியிலேருந்து தரிசனம் பண்ணுறப்ப ஈஸ்வரன் பார்க்கிறார், உள்ளேருந்து பகவான் பார்க்கிறார், சர்வேஸ்வரன் பார்க்கிறார். இந்த நந்தனார் தன்னை தரிசனம் பண்ண முடியலையே, இந்த நந்தி மறைக்குதுன்னு நந்தியை தள்ளி இருக்க சொன்னார் திருப்புன்கூரில். சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் இவரை கோவிலுக்குள்ளே வரவழைச்சார். இப்போ இங்கே நம்ம என்ன பார்க்கணும்? ஜாதி முக்கியமல்ல, ஒருவருடைய மனசில் இருக்கிற பக்தி தான் முக்கியம். புறத்தோற்றத்திற்கு எந்த ஒரு காலத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. புறத்தோற்றம், அகத்தோற்றம் பார்க்கணும். ரொம்ப அழகாக இருக்கான், ரொம்ப நீட்டாக இருக்கான், அதில் மயங்கக்கூடாது. அவன் மனசு எப்படி இருக்குது, அவன் எப்படிப்பட்ட குணவானாக இருக்கிறான், நல்லவனாக இருக்கானா, நல்ல சிந்தனைகள் கூட இருக்கானா, அதைத்தான் பார்க்கணும். புறத்தோற்றத்துக்கு என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், நிறைய கட்டுப்பாடுகள், ஜாதியை வச்சு தான் ஒரு கோவிலுக்குள்ளே அனுமதிக்கிறது, அனுமதிக்கக்கூடாதெல்லாம் அப்போ தான் அது. இவங்களால் கோவிலுக்குள்ளே போக முடியாது. யார்? பரதேசி சித்தரால் கோவிலுக்குள்ளே போக முடியாது. அப்போ இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வள்ளியூரில் கார்த்திகை தீபத் திருவிழா தெப்பம் நடக்கிறது, தெப்பம் நடக்கிறது. அதை தரிசனம் பண்ணுறதுக்காக வராங்க. இந்த குடும்பத்தினர் செண்பகராம செண்பகராமப்புதூர்லேருந்து வராங்க. இந்த குடும்பத்தினர் இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. தெப்பம்னா வெளியில் வரும், கோவிலுக்கு வெளியில் குளத்தில். அதனால் யார் வேணாலும் தரிசனம் பண்ணலாம், கோவிலுக்குள்ளே தான் போக முடியாது. இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணினார். தரிசனம் பண்ணிட்டு கோவில் வாசல்லே உட்கார்ந்தார். யார்? பரதேசி சித்தர், அதாவது வேளாண்டி சுவாமிகள். அப்பா அம்மா கூப்பிட்றாங்க, அப்பா வந்தோம், தெப்பத்தை தரிசனம் பண்ணிட்டோம், முருகனை பார்த்தாச்சு, நம்ம ஊருக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ வேளாண்டி சுவாமிகள் சொல்கிறார், இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஒரு வயசு பதிமூணு வயசு. பதிமூன்று வயசில் முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு கோவிலுக்குள்ளே வரணுங்கிறது கிடையாது, கோவிலுக்கு வெளியே. கோவிலுக்குள்ளே போனால் தான் சுவாமியோட அருள் கிடைக்கும். சுவாமிக்கு பக்கத்தில் நின்று தரிசனம் பண்ணால் தான் நமக்கு சுவாமியோட அருள் நிறைய கிடைக்கும். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கோவிலுக்குள்ளே போகாமலே சுவாமியோட அருளை நீங்களா உங்களால் பெற முடியும். பக்தி இருக்கணும், அந்த அளவுக்கு ஆத்மார்த்த பக்தி இருக்கணும். இவருக்கு முருகப்பெருமானோட அருள் கிடைச்சி கொடுத்து, இல்லை இல்லை நான் வரல, நீங்கள் போங்க அப்படின்னு அப்பா அம்மாலாம் அனுப்பிச்சிடுறாங்க. இவர் கோவில் வாசலில் உட்கார்றார். கோவில் வாசலில் உட்கார்ந்தவர் தான் அதன் பிறகு எங்கேயுமே போகலை. வடக்கு வாசலில் உட்காருவாராம், கிழக்கு வாசலில் உட்காருவார். ரெண்டு இடத்துல உட்காருவார். இந்த ரெண்டு இடத்துல உட்காந்து வெளியே உட்கார்ந்து கொண்டே முருகப்பெருமான மனக்கண்ணால் தரிசிப்பார். யாரு? வேலாண்டி சுவாமிகள், அதாவது பரதேசி சித்தர். ஒரு பரதேசி போல ஆலயத்தின் வெளியே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால அவரை பரதேசி பரதேசின்னு அங்கே இருக்கிற அன்பர்கள் அழைக்க ஆரம்பித்து பரதேசி சித்தர் அப்படிங்கிற பேர் அவருக்கு நிலைச்சு போச்சு. பரதேசி சித்தர்னே அவர் ஆயிட்டார். அப்புறம் வேலாண்டி சுவாமிகள்ன்ற பேர் மறைஞ்சு போச்சு. இவர் என்ன பண்ணுவார், முருகப்பெருமான் அருளால இவர் யாருக்கு விபூதி கொடுத்தாலும் திருநூறு பிரசாதம் கொடுத்தாலுமே அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததோ என்ன வியாதி இருந்ததோ அது முற்றிலுமாக அகன்றுவிடும். அத்தகைய அருளை முருகப்பெருமான் அவருக்கு கொடுத்திருந்தான். பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும். இதனால் இவரை தேடி வந்து இவர்கிட்ட விபூதி பிரசாதம் வாங்கணும், நமது கவலைகள் தொலையணுங்கிறதுக்கு பல பேர் வருவார்களாம். அதுபோல வந்த அன்பர்கள் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த பரதேசி சித்தத்தை காணிக்கையாக அரிசியை கொடுப்பாங்க, காய்கறி கொடுப்பாங்க, தானியத்தை கொடுப்பாங்க, கருப்பட்டி கொடுப்பாங்க, பணம் காசு கொடுப்பாங்க. அவர்களால் என்னென்ன கொடுக்க முடிகிறதோ அவற்றையெல்லாம் இந்த பரதேசி சித்தருக்கு கொடுத்து தங்களது நன்றி கடனை வெளிப்படுத்துவார்கள். இதெல்லாம் வாங்கிப்பார், இதெல்லாம் வாங்கிப்பார். ஒரு பரதேசிக்கு, ஒரு துறவிக்கு ஏதான பொருள் தேவையா? எதுவுமே வேண்டாம். பணம் காசு வேணுமா ஒரு பரதேசிக்கு? வேண்டாம். அரிசியை வச்சு என்ன பண்ணுவார்? பருப்பை வச்சு என்ன பண்ணுவார்? காய்கறியை வச்சு என்ன பண்ணுவார்? கருப்பட்டியை வச்சு என்ன பண்ணுவார்? அவருக்கு எதுவும் தேவையில்லை. இந்த பொருள்களை எல்லாம் வித்துருவர். அந்த பணத்தை கொண்டு கோவில் திருப்பணியை பண்ணுவார். அந்த பணத்தை கொண்டு கோவில் திருப்பணி. கோவிலுக்குள்ள போகாம கோவிலுக்கு வெளியவே அமர்ந்து கொண்டு ஒரு ஆலயத்திற்கு திருப்பணி செய்த அன்பர் அப்படின்னா இவரை மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த பரதேசி சித்தரை மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போது வாழ்ந்த மகான்களாகட்டும் முனிவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் கோவிலுக்குள்ள போவாங்க. கோவிலுக்குள்ள போய் தான் ஒரு நற்பணியை செஞ்சிருக்காங்க. ஆனால் கோவிலுக்குள்ள போகாம அந்த முருகப்பெருமான நேருக்கு நேராக தரிசனம் பண்ணாம அவரை மனக்கண்ணாலேயே தரிசனம் பண்ணி அந்த முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அத்தனை பொருட்களை வழங்கி திருப்பணிகளை செய்து இன்னும் என்னென்னலாமோ பண்ணியிருக்கார். முருகப்பெருமானுக்கு ஆபரணங்களா தேரா எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்.
பல ஊர்களில் இவர் இடம்லாம் வாங்கியிருக்கார், நிலங்கள்லாம் வாங்கியிருக்கார். எதுக்கு? கோவில் சொத்தாக வாங்கியிருக்கார், கோவிலுக்குன்னு வாங்கியிருக்கார். சாமியார் பத்து, கோவில் பத்து, கீக்குளம், தாழக்கடி, இதெல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஊர்கள், சின்ன சின்ன கிராமங்கள். இந்த கிராமங்கள் எல்லாத்துலேயும் நிலங்கள் வாங்கி அதில் வரக்கூடிய அதில் விளையக்கூடிய பொருட்களை இந்த கோவிலுக்கு அர்ப்பணிப்பார். வள்ளியூர் முருகன் கோவிலுக்கு அர்ப்பணிப்பார் இந்த பரதேசி சித்தர். கீக்குளம்னு ஒரு இடம் சொன்னேன். கீக்குளம்ங்கிற கிராமத்தில் தான் இவர் தங்கினார் ஆரம்ப நாட்களில். அங்கே ஒரு வீட்டில் தங்கி, ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் தங்கி அங்கே வயலில் விவசாயங்களை மேற்கொள்ளுவார். விவசாயத்தை பண்ணி அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை ஆலயத்தில் சேர்ப்பார். இந்த வருமானம் வருது பார்த்தீங்களா, அதை கோவிலில் சேர்ப்பார். சாயங்கால நேரத்தில் கோவிலுக்கு வந்துடுவார். இந்த கோவிலில் தான் உட்கார்ந்துருப்பார். இந்த கோவில் தான் இவருக்கு பிரதானம். கோவிலுக்குள்ளே போக மாட்டார். தாழ்த்தப்பட்ட ஜாதி சொன்னேன். ஆனாலும் கோவிலுக்கு வருகின்ற அன்பர்கள் இவரை தரிசனம் பண்ணி இவரிடம் பிரசாதம் வாங்குவதை ஒரு மிகப்பெரிய வரமாக கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துருப்பான்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு நாள் உட்காந்துருக்கார். ஒரு நாள் உட்காந்துருக்கிறப்ப இவர் சொல்கிற, இந்த கோவிலுக்கு வருகின்ற அன்பர்கள் கிட்ட சொல்கிறார், உள்ள முருகப்பெருமானோட கருவறையில் முருகப்பெருமான் ஆடையில் தீப்பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிறார். தீப்பிடிச்சிச்சுன்னா ஃபயர் ஃபயர் ஆயிடுச்சு. இவர் வெளியில் உட்காந்துருக்கார். இங்கேருந்து பார்த்தா முருகனோட சந்நிதி தெரியாது, கருவறை தெரியாது. உள்ளே போய் வளைஞ்சு வளைஞ்சு போனால் தான் கருவறைக்கு போக முடியும். கருவறையில் நடக்கின்ற காட்சியை இவர் இப்படி சொல்கிறார், உள்ள தீப்பிடிச்சிச்சுன்னு சொல்கிறாருன்னு எல்லாம் ஓடி போய் பதறி போய் பார்க்கிறார்கள். அங்கே இருந்த தீபத்திலிருந்து ஒரு சுடரானது மெல்ல காற்றில் பறந்து முருகனுடைய ஆடையில பட்டு நல்ல நேவேளைய உரிய நேரத்தில் அதை அணைச்சிட்டாங்க. அது யாருக்கு தெரியுது? வெளியில் இருக்கிற இந்த பரதேசி சித்தருக்கு தெரிகிறது. அப்படின்னா பாருங்க, முருகப்பெருமான் இவருக்கு எப்பேற்பட்ட சக்தியை கொடுத்துருக்கான். நீ கோவிலுக்குள்ள வர்றனாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் ஜாதிய காரணம் காட்டி உன்னை உள்ளுக்குள்ள விளாட்டியும் பரவாயில்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேன், எனது அருள் உனக்கு என்னைக்கும் உண்டு அப்படின்னு கோவிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கோவிலுக்கு வெளியில் இருக்கிறவருக்கு தெரியறதான். இதெல்லாம் நடந்த பிறகுதான் இவரை பற்றி பலருக்கும் தெரிகிறது. பரதேசி சித்தரை பற்றி பலருக்கும் தெரிகிறது. ஆஹா, இவரை நம்ம உதாசீனப்படுத்துகிறோமே, இவர் கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னோமே, ஜாதிய காரணம் காட்டினோமே, இவருக்கு முருகனுடைய அருள் இந்த அளவுக்கு காணப்படுகிறதா அப்படின்னு இவரோட காலில் அப்போ தான் அதிக பக்தர்கள் விழ ஆரம்பித்தார்கள்.
இதெல்லாம் என்னாச்சு? அதிக பணம் வந்தது. எல்லாத்தையும் கோவிலுக்கு செலவு பண்ணுவார், எல்லாவற்றையும் கோவிலுக்கு செலவு பண்ணுவார். இன்னொரு முறை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முருகப்பெருமானுக்கு ஏதோ ஒரு ஆடைக்காக வஸ்திரம் சார்த்துவதற்காக ஏதோ ஒரு அளவு எடுக்கணும். இப்போ கோவிலில் ஒரு அம்பாள் சந்நிதி அப்படின்னா அந்த அம்பாளுக்கு புடவை அப்படின்னா ஆறு கஜம் வேணுமா ஒன்பது கஜம் வேணுமான்னு நம்ம கேட்குறோம். ஒரு சிவனுக்கு வேஷ்டி அப்படின்னா எட்டு முழம் வேணுமா ஒம்பது முழம் வேணுமா பத்து முழம் வேணுமான்னு நம்ம கேட்குறோம். ஒரு பிள்ளையாருக்கு துண்டுன்னா என்ன சைஸுன்னு கேட்குறோம். சாமியாக இருந்தாலும் அந்த சாமிக்கு ஒரு அடையாளம், ஒரு இவ்வளோ சைஸில் வேணுங்கிறது இருக்குது. ஏதோ ஒரு ஆடைக்காக முருகப்பெருமானுக்கு தைக்கணும் போல இருக்குது, அதுக்கு அளவு எடுக்கணும். அந்த அளவெடுக்கிறதுன்னா யார் எடுக்க முடியும்? கருவறையில் அந்த தெய்வத்தை முருகப்பெருமான தொட்டு வணங்கக்கூடிய பூஜகர், அர்ச்சகர்கள், அவங்க தான் அளவெடுக்க முடியும். நீங்கள் பண்டரிபுரத்தில் விட்டலன் கோவில் பார்த்தீங்கன்னா, இந்த விட்டலனுக்கு ஒரு முறை இடுப்பில் ஒரு ஆபரணம், ஒரு ஒட்டியானம் தயார் செய்வதற்காக அங்கே இருக்கிறவங்க தான் அளவெடுத்து கொடுப்பாங்க. சிதம்பரம் நடராஜருக்கு காலில் குஞ்சிதபாதம் அணிவிக்கணுங்கிறதுக்காக காஞ்சி மகாபெரியவர் அனுப்பிச்சார். எங்கே? சிதம்பரத்துக்கு அனுப்பிச்சார். அதுக்கு அளவு வேணும். குஞ்சிதபாதம்னா ஒரு கொலுசு மாதிரி. அதை அளவெடுத்து அங்கே இருக்கிற தீட்சிதர்கள் கொடுப்பார்கள். அதே போல இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆடை தைக்கணும் அப்படின்னா அளவு வேண்டும். அளவை எடுக்கிறது யாரு? பூஜகர்கள், அர்ச்சகர்கள். அவங்க தான் அளவெடுத்து கொடுக்கணும். அந்த நேரத்தில் இந்த அளவு எடுக்கக்கூடிய அர்ச்சகர் பணியில் இல்லை, அவர் தான் எடுக்க முடியும், அவர் இல்லை. ஆனால் அந்த குறைய யார் நிவர்த்தி செய்கிறார்? பரதேசி சித்தர். எப்படி நிவர்த்தி செய்கிறார்? ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இதனுடைய தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.